ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் உடல் பருமன் விழிப்புணர்வு குறித்து ஊட்டச்சத்து நிபுணர் திருமதி வைஷ்ணவி சிவக்குமார் உடனான நேர்காணலின் இரண்டாம் பாகத்தை கேட்கலாம். மேம், ஆவியில் வேக வைத்த உணவுகளின் பயன்,
உணவு பழக்க வழக்கம் பார்த்தோம், எண்ணெய் பயன்பாடு குறைப்பு அப்படின்றத பார்த்தோம் மேம். அடுத்ததா வந்து லைஃப் ஸ்டைல் அப்படின்ற பேசிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உடற்பயிற்சி, நடைப்பயிற்சின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப உடற்பயிற்சி அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட வயதினர் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வந்து உடற்பயிற்சி எல்லாம் வந்து செய்வாங்க.
ம். ம்.
வயதானவங்க வந்து மேக்சிமம் வந்து நடைப்பயிற்சி வந்து செய்வாங்க. இது எந்த அளவுக்கு உடல் பருமனை குறைக்கிறதுக்கு உதவிகரமா இருக்கும்?
ம்.
நம்மளுடைய லைஃப்ல ஒரு பார்ட்டா வந்து இந்த உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கணும்.
கண்டிப்பா இருக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா நமக்கு பிசிக்கல் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம எவ்வளவு சாப்பிடுறோமோ அந்த அளவுக்கு கேலரிஸையும் நம்ம லாஸ் பண்ணணும். இப்ப நம்ம 1000 கேலரி சாப்பிடுறோம்னா 1000 கேலரியும் நம்ம வந்து அன்னைக்கு லாஸ் பண்ணிடணும். அன்னன்னைக்கு சாப்பிடுறது அன்னன்னைக்கு நம்ம லாஸ் பண்ணும் பொழுதுதான் நமக்கு ஒபிசிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயமும் வராது. ரொம்ப கம்மியா தான் நம்ம சாப்பிடணும், ஃப்ரீக்வெண்ட் மீலா எடுத்துக்கணும், பேலன்ஸ்டு டயட்டாவும் எடுத்துக்கணும். அதே மாதிரி பிசிக்கல் ஆக்டிவிட்டி, எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு லோ இம்பாக்ட் எக்ஸசைஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். லைக் வாக்கிங், யோகா பண்றது, இல்ல ஸ்ட்ரெச்சிங் பண்றது, இந்த மாதிரி பண்ணலாம். ஐடி பீப்புள்ஸா இருந்துச்சு அப்படின்னா சேர் எக்ஸசைஸ் எல்லாமே செஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு ஒரு குட்டி ஒரு 30 மினிட்ஸ்ல இருந்து ஒரு 40 மினிட்ஸ் அந்த அளவுக்கு நம்ம பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் செஞ்சாலே நமக்கு அது போதுமான ஒரு விஷயம்.
அதே மாதிரி இப்போ டயட் வந்து ஃபாலோ பண்றாங்க இல்ல மேம்? இப்ப நீங்க வந்து உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி எல்லாம் சொல்லிட்டீங்க. டயட் ஃபாலோ பண்றாங்க இல்லையா? நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி பயிற்சி செய்ய முடியாதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் வந்து டயட்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா பேலியோ டயட்ல இருக்கேன், கீட்டோ டயட்ல இருக்கேன். என்ன மேம் இதெல்லாம் என்ன?
Actually paleo diet, keto diet அப்படிங்கிறது அந்த நேரத்துக்கு நமக்கு வெயிட் லாஸ் ஆகணும், இமீடியட் வெயிட் லாஸ் ஆகணும். அதே மாதிரி அது எல்லாமே நமக்கு பாடியில வாட்டர் லாஸா தான் ஆகுமே தவிர ஃபேட் லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஸோ நம்ம ஃபேட் தான் அதிகமாவே எடுத்துப்போம். பேலியோ டயட், கீட்டோ டயட்னு எடுத்துக்கும் போது ஃபேட் அதிகமாக தான் எடுத்துப்போம். அந்த டைம்ல நம்மளுடைய பாடியில இமீடியட் வெயிட் லாஸ் ஏற்படும். அவங்க சொல்ற மாதிரி வந்து அந்த டயட் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு வாரத்திலேயே இல்ல ஒரு மாசத்திலேயே வந்து நல்ல எஃபெக்ட் காமிக்கும். நல்ல ஒரு வெயிட் லாஸ், அவங்க எய்ம் பண்ண டார்கெட் பண்ண ஒரு வெயிட் அவங்களால வந்து லாஸ் பண்ண முடியும். ஆனா அந்த வெயிட் எல்லாமே ஹெல்தி வெயிட் லாஸ் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி நம்ம லாஸ் பண்ணோம் அப்படின்னா இமீடியட்டா நம்ம அந்த டயட்டை ஸ்டாப் பண்ணதும் உடனே நமக்கு வெயிட் திரும்ப ரிட்டைன் ஆயிடும். ஸோ உடனே நமக்கு வெயிட்டும் வந்து வந்துரும். அதனால அந்த மாதிரி டயட்டை நம்ம என்னைக்குமே ஃபாலோ பண்ணக்கூடாது. அப்புறம் எதுக்காக நமக்கு கார்போஹைட்ரேட்னு சொல்லி நம்ம அரிசி வகைகள், நம்ம சவுத் இந்தியால நம்ம பிறந்துட்டு அரிசி வகைகள் நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன், மில்லட்ஸ் எதுவுமே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னா அதெல்லாம் என்ன ஒரு லாஜிக்னு உனக்கு புரியல. அந்த மாதிரி நம்ம சாப்பிடவும் கூடாது. வெறும் ஃபேட்டை மட்டும் நான் சாப்பிட்டுட்டு உயிர் வாழ்றேன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். பேலியோ டயட், கீட்டோ டயட் அப்படிங்கிறது நாம சஜஸ்ட் பண்ணவும் கூடாது. பேலன்ஸ்டு டயட்டா நம்ம வந்து இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு விஷயம்.
இப்போ நீங்க பேசும்போது நீங்க சொன்னீங்க மில்லட் டயட் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்ப சமீப காலமா அதை பத்தின ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறது அதிகமா இருக்குன்னு சொல்லலாமா மேம்? ஏன்னா நம்ம சவுத் இந்தியால பிறந்துட்டு வந்து ரைஸ் வேணாம் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து கூடாது அப்படின்றதையும் நீங்க இப்ப சொன்னீங்க. சிறுதானியமும் கூட நம்மளுடைய பாரம்பரிய உணவு தானே. எந்த அளவுக்கு உடல் பருமனை குறைக்கிறதுக்கு வந்து இந்த சிறுதானிய உணவுகள், பாரம்பரிய உணவுகள் உதவிகரமா இருக்கும்?
சிறுதானியம் மில்லட்ஸும் எடுத்துக்கலாம், இல்ல டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ரைசஸ் எடுத்துக்கலாம், லெக்யூம்ஸ் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம பத்தி பேசுறோம் அப்படின்னா எல்லாமே ரொம்ப சிறந்த ஒரு விஷயம். எல்லாத்துலயும் ஹை ஃபைபர் இருக்கு, நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு, நிறைய நியூட்ரியன்ஸும் அதுல வந்து நல்லா பேக்டா இருக்கு. ஸோ மில்லட்ஸ் நம்ம வந்து ரெகுலராகவே எடுத்துக்கலாம், அதுல எந்த ஒரு இதுவும் கிடையாது. சில பேருக்கு வந்து வயிற்றுல ஈஸியா டைஜஸ்ட் ஆக முடியாம சில பேர்த்துக்கு இருக்கும். அவங்க எல்லாம் வந்து ஒரு வாரத்துல 2 வாட்டி 3 வாட்டி அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஆனா ரெகுலராகவே நம்ம டெய்லியும் மில்லட்ஸ் எடுத்துக்கிறது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது எல்லாம் நம்ம எடுத்துக்கிற முறைன்னு ஒண்ணு இருக்கு. எந்த முறையில எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு செட் ஆகும் அப்படிங்கறத நம்ம அதை பார்த்து சாப்பிடணும். இது எல்லாத்தையும் ஒரு டயட்டீஷியனை வந்து நம்ம கன்சல்ட் பண்ணும்போது அவங்க எந்த முறையில சாப்பிடணும், எந்த மாதிரி வந்து எந்த நேரத்துல சாப்பிடணும் அப்படிங்கறதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. சோ இது வந்து கண்டிப்பா வந்து மில்லட்ஸ் ரெகுலரா எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இப்போ சிகப்பு அரிசி, மாப்பிள சம்பா, காட்டு யானம், கருப்பு கவனி அரிசி, இந்த மாதிரி நிறைய அரிசிகளும் இருக்கு. இந்த அரிசி எல்லாம் நம்ம தினசரி எடுத்துக்கும் போது நம்மளுடைய ஒபிசிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஒரு பெரிய நோ சொல்லிடலாம். ஸோ இதெல்லாம் நிறைய ஃபைபர்ஸ் இருக்கு, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது எல்லாம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஃபேட்டை அப்படியே ரெடியூஸ் பண்ணுது. ரெடியூஸ் பண்ணி நம்மள வந்து நார்மல் ஆக்கும். நம்மளுடைய பிஎம்ஐயும் நார்மலுக்கு ஈஸியாவே வந்துரும். நம்மளுடைய மில்லட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம எடுத்துக்கிறது. ஆனா எடுத்துக்க வேண்டிய முறைன்னு ஒண்ணு இருக்கு, எந்த நேரத்துல எடுத்துக்கணுங்கிற ஒரு விஷயமும் இருக்கு.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. அந்த சிறுதானிய உணவுப் பொருட்கள் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றத ரொம்ப சிறப்பாவே சொன்னீங்க. இப்போ சிறுதானியத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸ்நாக்ஸ், உருண்டைகள், அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இட்லி, தோசை, இந்த மாதிரி விஷயங்களை கூட நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க மேம். அந்த மாதிரி உணவுப் பொருட்கள் பற்றிய ஒரு கருத்தரங்கம் அதெல்லாம் கூட நடக்குது. இன்னும் உணவு திருவிழாலாம் கூட நடக்குது. இந்த சிறுதானியத்தோட பயன்பாடு வந்து மக்களை வந்து அதிகமா போய் சேரணும் அப்படிங்கிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ஒரு விழிப்புணர்வு மாதிரி நிறைய பேர் படுத்திட்டு இருக்காங்க. சிறுதானியம் நம்மளுடைய பாரம்பரிய உணவு, ட்ரெடிஷ்னல் ஃபுட் அப்படிங்கறத நம்ம மக்கள் கிட்ட நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கறது. இதுல நிறைய வெரைட்டிஸ் கொண்டு வராங்க, டிஷ்ஷஸ் கண்டுபிடிக்கிறாங்க, லைக் பிஸ்கட்ஸ் பண்றாங்க, இல்ல உருண்டைகள் சொன்ன மாதிரி பால்ஸ், அந்த மாதிரி எள்ளு உருண்டை, அந்த மாதிரி வந்து நிறைய வரகு உருண்டை, அந்த மாதிரி நிறைய அதுல சிப்ஸ் செய்யறாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கு. குழந்தைங்களுக்கு ஏஜுக்கு நம்ம வந்து சாப்பிடலாங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வந்து நம்ம அதை எல்லாமே கொடுத்துக்கலாம். நான் இதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றேன். நம்மளுடைய லைஃப் ஸ்டைலே வந்து கம்ப்ளீட்டா மில்லட் பேஸ்ட், இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் ரைசஸ் பேஸ்ல தான் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலும் இருக்கு.
ஸோ நாம ஆஸ் அ தமிழ்நாடுல பிறந்துட்டு நம்மளுடைய பாரம்பரிய உணவுல வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய உடம்பும் அதுக்கு தகுந்த மாதிரி மாறும். கருப்பு கவுனி சாப்பிட்டோம்னா நம்மளுடைய இரும்பு பலம் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி கண்டிப்பா ஒவ்வொரு அரிசிக்குமே ஒவ்வொரு தனித்துவம் இருக்கு. எதையும் நம்ம வந்து கம்பைன் பண்ணி சாப்பிடக்கூடாது. ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்கு. அதனால ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நேரத்துல எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு முறை நம்ம பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
அதே மாதிரி இப்போ காய்கறிகள், பழங்கள் அப்படின்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா, நாட்டு காய்கறிகள், பழங்கள் அப்படி சாப்பிடும்போது அதுவும் கூட உடல் பருமனை குறைக்க உதவும் அப்படின்னு ஒரு பரவலான கருத்து இருக்கு மேம். இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன மேம்?
நீர்ச்சத்து உள்ள காய்கள், சுரைக்காய், பூசணிக்காய், புடலங்காய், இது எல்லாத்துக்குமே வந்து நீர்ச்சத்து ஜாஸ்தியா இருக்கிறதுனால ஃபைபரும் அதுல அதிகமா இருக்கும். கீரைகள்லாம் அதிகமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய டைஜஷனுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஃபேட் எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணிட்டே வரும். ஸோ இந்த நாட்டு காய்கறிகள்ல வந்து நல்ல ஒரு நிறைய சத்துக்கள் இருக்கு. வைட்டமின்ஸ் நிறைய பேக்டு ஒரு minerals and vitamins packed foods அப்படின்னு கேட்டா நம்மளுடைய நாட்டு காய்கறிகள், கீரைகள்ல தான் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் கண்டிப்பா நாம தினசரி உணவுல நம்ம எடுத்துட்டு வரணும். இத நம்ம நிச்சயம் வந்து ஒரு கீரை ஒரு நாளைக்கு கண்டிப்பா ஒரு வேளை இருக்கணும். நம்மளால கீரை சமைக்க முடியல அப்படின்னா கண்டிப்பா ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலை நம்ம ஏதோ ஒண்ணு தாளிப்போம். இல்ல சட்னி செஞ்சோம் அப்படின்னா கூட அதுலயும் நம்ம தாளிக்கிறோம். இல்ல வேற ஏதாவது சாம்பார் செய்யறோம் அப்படின்னா அதுலயும் ஒரு தாளிப்பு இருக்கும். இன்னைக்கு என்னால கீரை செய்ய முடியல அப்படின்னா அந்த ஒரு கையளவு ஒரு கருவேப்பிலையோ கொத்தமல்லியோ எடுத்து அதுல நம்ம தாளிக்கிறதுல போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அன்னைக்கு வேணுங்கிற ஒரு கீரைக்கு வேணுங்கிற சத்து நமக்கு வந்துரும். சோ முடிஞ்ச அளவுக்கு கீரையை வந்து ஏதோ ஒரு வகையிலையாவது நம்ம எடுத்துக்கலாம். இல்ல கருவேப்பிலை பொடி மாதிரி செஞ்சு வச்சு தோசையில போட்டு சாப்பிடலாம். முருங்கைக்கீரை பொடி தோசை சாப்பிடலாம். சோ இந்த மாதிரி ஒவ்வொன்னையும் நம்ம பொடி பண்ணி வச்சு கூட சாப்பிடலாம். நம்மளால இன்னைக்கு கீரை வாங்கி செய்ய முடியல அப்படிங்கிற பட்சத்துல நான் அந்த பொடி மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றேன். அவசியம் நம்மளுடைய காய்கறிகள், கீரைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமா எடுத்துக்கணும். அதுவும் நம்மளோட நாட்டு காய்கறிகள் அப்படிங்கிற போது அதுல நீர் சத்தும் நிறைய இருக்கு, நார் சத்தும் நிறைய இருக்கு. அதனால அதை கண்டிப்பா நம்ம உட்கொள்ளணும். அதை எடுத்துக்கும் போது நம்மளுடைய ஒபிசிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்து நம்ம ஓவர் கம் பண்ணி வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
இப்போ நீங்க இந்த பொடிகள் இதெல்லாம் பத்தி சொல்லும் போது இது நிறைய மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்விதான் நினைக்கிறேன் மேம். இது என்னுடைய கேள்வியும் கூட. என்ன அப்படின்னா, இப்போ முருங்கைக்கீரை பொடி, கருவேப்பிலை பொடி, இந்த மாதிரி பொடிகள்ல வந்து பாத்தீங்கன்னா கருப்பு உளுந்து வந்து பயன்படுத்தினா அது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, ஒரு ஊட்டச்சத்து நிபுணரா, உணவியல் நிபுணரா உங்களுடைய கருத்து என்ன மேம்?
ஆக்சுவலி இதுல ரெண்டு வெரைட்டி இருக்கு. கருப்பு உளுந்து அண்ட் உடைச்ச உளுந்து, அந்த வெள்ளை கலர்ல இருக்கக்கூடிய உளுந்து. கருப்பு உளுந்துல வந்து நிறைய ஒரு சத்துக்கள் இருக்கு. அதுலயும் வந்து ஃபைபர் நல்ல ஒரு மேல இருக்கக்கூடிய பிராண்ட்ல வந்து நிறைய ஃபைபர் இருக்கு. அதனால நம்ம அதையும் நம்ம போட்டு நம்ம பொடி செஞ்சு சாப்பிடும் போது சத்தும் இருக்கு, எலும்புக்கும் வந்து நல்ல ஒரு சத்து இருக்கு, அயன் சத்தும் நிறைய இருக்கு அதுல. சோ அதை நம்ம போட்டு செய்யறதுனால நல்லதுதான் மேம் நமக்கு.
இப்போ ஆரோக்கியமான வாழ்விற்கான உணவுகள், அப்புறம் உணவு பழக்கம், அப்புறம் வாழ்வியல் முறை, இதெல்லாம் பத்தி பேசிக்கிட்டே வரோம்.
தவிர்க்க வேண்டிய விஷயங்கள்னு சிலது இருக்கும் இல்லையா மேம்? இந்த விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால தான் வந்து உடல் பருமன் ஏற்படுது. இதெல்லாம் தவிர்த்தா நமக்கு உடல் பருமன் இல்லாம நம்ம நல்லபடியா ஆரோக்கியமா இருக்கலாம். அதே மாதிரி இந்த விஷயங்கள் தாண்டி இந்த உணவுகளை தவிர்த்தா நம்ம வந்து உடல் பருமன் இல்லாம நம்ம ஆரோக்கியமா நல்லபடியா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய உணவுகள் என்ன, தவிர்க்க வேண்டிய உணவுகள், தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன மேம்?
ஒரு நாளைக்கு நம்ம பேலன்ஸ்டா ஒரு ஃபுட் எடுத்துக்கணும். அந்த பேலன்ஸ்டான ஃபுட்ல வந்து 50% வந்து ஒரு வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கணும், 25% புரோட்டீன் எடுத்துக்கணும், 25% ஒரு ஹோல் கிரெயின்ஸ் அந்த மாதிரி கார்போஹைட்ரேட்ஸ் அந்த மாதிரி மிக்ஸ்டு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அந்த மாதிரிலாம் சேர்ந்து நம்ம எடுத்துக்கணும். ஆனா நம்ம இது எல்லாத்துக்கும் அப்படியே ரிவர்ஸா நம்ம இருக்கோம். நம்ம வந்து ஃபுல்லா ஃப்ரைடு ஃபுட்ஸா எடுத்து வச்சுக்கிறோம். இல்ல சிக்கன், ஃப்ரைடு சிக்கனு, இல்ல அந்த மாதிரி எல்லாமே ஃப்ரைடு ஃப்ரைடு ஃப்ரைடுன்ட்டு எல்லாம் எங்க பார்த்தாலும் எண்ணெயில பொரித்த உணவுகள் இதுதான் வந்து நிறைய இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி எண்ணெயில பொரிச்ச உணவுகள் அதிகமா எடுத்துக்க கூடாது. அதுக்கு பதிலா நம்ம வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம், பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சிக்கன் எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரிஃபைன்டு கார்போஹைட்ரேட்னு சொல்றது சுகரி ஃப்ரூட்ஸ், நிறைய சுகர் ப்ராடக்ட்ஸ், ரிஃபைன்டு ஃபுட்ஸ்ன்னு சொல்றது இந்த ஒயிட் ரைஸை சொல்றது, ஒயிட் பிரெட், மைதா பேஸ்ல வரக்கூடிய எல்லா உணவுகளுமே லைக் பிஸ்கெட், இந்த பேக்கரி ஐட்டம்ஸ், இது எல்லாமே வந்து நம்மளுடைய உடம்புல ஒரு பிளட் சுகரோட ஸ்பைக் ரேப்பிடா கொண்டு வரும். அதிகமான அளவுல வந்து பிளட் சுகர் வந்து ஏறிடும். ஸோ சுகரி ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கும் போது இந்த soft drinks foods, sugary drinks, soda, இந்த மாதிரி எனர்ஜி ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து ஒரு எம்டி கேலரி கொடுக்குது. இது எல்லாத்துலயும் வந்து சுகர் தான் ஜாஸ்தியா இருக்க தவிர கேலரிஸ் இதுல எல்லாம் இல்ல. இந்த மாதிரி இருக்கும்போது சுகர் நிறைய போகும்போது நம்மளோட பெல்லி ஃபேட்ல நிறைய வந்து ஃபேட் அக்குமுலேஷன் ஆகுது. அதே மாதிரி கேக்கு, ஸ்வீட்ஸ், டெசர்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய சாக்லேட்ஸ், ஐஸ்கிரீம்னு சாப்பிடும்போது இதுலயும் வந்து நிறைய சுகரும் ஃபேட் எல்லாம் இருக்கு, கேலரிஸும் ரொம்ப அதிகம். இதெல்லாம் வெயிட் கெயினுக்கு ரொம்ப வந்து அதிகமா இருக்கு. இந்த மாதிரி சாப்பிடுறதையும் நம்ம தவிர்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த சமோசா, ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ்ல போயிட்டு பர்கர் சாப்பிடுறது, பீஸா, நூடுல்ஸ் இந்த மாதிரி சாப்பிடுறதும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம இந்த பேக்டு ஃபுட்ஸ்லயே வந்து இப்ப ப்ராசஸ்டு ஃபுட்ல லைக் நக்கட்ஸ் எல்லாம் வந்துருச்சு, சிக்கன் நக்கட்ஸ், சாசேஜஸ் இந்த மாதிரி எல்லாம் வந்துருச்சு. இதுல எல்லாம் நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போடுறாங்க. அதே மாதிரி நிறைய சோடியமும் இருக்கு. சோடியம்ல அதிகமா நம்ம உட்கொள்றதுனால நிறைய ஈஸியா நமக்கு வந்து கிட்னி ப்ராப்ளமும் வந்துருது, கார்டியாக் ஹார்ட் ப்ராப்ளம்ஸும் வருது. இதுக்கு எல்லாத்துக்கும் பதிலா நம்ம வீட்லயே செஞ்ச ஒரு ஹோம்மேடு மில்லட் பேஸ்டு டிஷ்ஷஸ் நம்ம ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டுக்கலாம். இல்ல ஏர் ஃப்ரைடு ஃபுட்ஸ் இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கலாம். எதா இருந்தாலும் வீட்டுல செஞ்சு சாப்பிடுறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி எந்த ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணுச்சு அப்படின்னாலும் நம்ம வீட்லயே வந்து ஒரு திராட்சை இல்ல டேட்ஸ் இது எல்லாத்தையும் போட்டு ஒரு ஸ்வீட்ஸ் மாதிரி நம்ம ஜாகரி இதெல்லாம் போட்டு நம்ம வெள்ளை சர்க்கரைக்கு பதிலா நம்ம இந்த மாதிரி ஒரு ஜாகரியோ இல்ல டேட்ஸ் இந்த மாதிரி பிளம்ஸ் இந்த மாதிரி வந்து நிறைய சுகர் இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸை போட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஆல்கஹால் குடிக்கிறதுனாலையும் வந்து எம்டி கேலரிஸ் நிறைய ஆட் ஆன் ஆகுது. டீ காஃபிலையும் இந்த மாதிரிதான் சுகர் நிறைய போட்டு குடிக்கிறது. இந்த மாதிரி பண்ணும்போது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது ஏற்படுது. அதே மாதிரி வெயிட்டும் நல்லா ஈஸியா கெயின் ஆயிடுது.
இதுக்கு பதிலா நம்ம வந்து மோர் குடிக்கலாம், இல்ல ஹெர்பல் டீஸ் குடிக்கலாம். இளநீல ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம். இதெல்லாம் இளநீ குடிச்சுக்கலாம், லெமன் வாட்டர் இந்த மாதிரி எல்லாம் எடுத்துக்கலாம். முதல் மெயின் காரணம் இப்போல்லாம் வந்து ஐடி பீப்புள்ஸ் ஆகட்டும், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், யாரா இருந்தாலும் முதல்ல வந்து நான் டயட் இருக்கேன் அப்படிங்கிறது ரெண்டாம் பட்சம். முதல்ல வந்து காலையில எந்திரிச்சதும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுறதுக்கு டைம் இருக்காது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். Don't skip breakfast. பிரேக்ஃபாஸ்ட்டை நம்ம எப்பயுமே வந்து ஸ்கிப் பண்ணக்கூடாது. இதனால கூட வெயிட் கெயின் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு. அதே மாதிரி அல்சர் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்றது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். அப்படி இருக்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் லேட் நைட் சாப்பிடுறது. மார்னிங் ஒண்ணு பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்றது, ரொம்ப லேட்டா வந்து நைட்டு சாப்பிடுறது. அதுவும் சாப்பிடுறது கேலரிஸ் அதிகமா இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் சாப்பிடுவாங்க. பிரியாணி அந்த மாதிரி சாப்பிடும்போது நிறைய கேலரிஸ் போகுது. அப்போ நிறைய ஓவர் ஈட்டிங்கும் வரும். எப்பயாவது ஒரு டைம் தான் நான் சாப்பிடுறேன் அப்படின்ட்டு ஓவரா எமோஷனல் சாப்பிடுறது, திரும்பி எனக்கு எப்ப கிடைக்கும்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எமோஷனலா அட்டாச் ஆகி சில ஃபுட்ஸ் எல்லாம் வந்து biryani is not a word, it's an emotion அந்த மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி ஸ்கிரிப்டை நாமளே கிரியேட் பண்ணி நாமளா சாப்பிட்டுக்க வேண்டியது. அதே மாதிரி ரொம்ப சீக்கிரமா சாப்பிடுறது, நிறைய போட்டு வச்சுட்டு நிறைய நம்ம ஈஸியா ஃபாஸ்டா சாப்பிடுறது. இந்த மாதிரி நிறைய சாப்பிடும் பொழுது வெயிட் கெயின் ஜாஸ்தி ஆகுது. நம்ம சாப்பிடுற உணவை வந்து நல்லா ருசிச்சு நல்லா வந்து நம்ம சலைவா, நம்ம எச்சில் கூட வந்து நல்லா உமிழ்நீரை வந்து நல்லா வாயில நம்ம டைஜஸ்ட் பண்ணி அப்புறம் தான் நம்ம வந்து சாப்பிடணும். நம்மளோட டைஜஷன் நம்ம வாயிலேயே ஸ்டார்ட் ஆகுது. நம்ம சாப்பிடுற ஒரு ஃபுட்டை வந்து நல்லா ருசிச்சு சாப்பிடணும். நம்ம எப்படி சாப்பிடுறோங்கிறத கவனிக்கணும். அந்த ஃபுட்டு நம்ம வயிற்றுக்குள்ள எப்படி போகுதுங்கிறதையும் நம்ம கவனிக்கணும். இது எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதுதான் மைண்ட்ஃபுல் ஈட்டிங்னு சொல்லுவாங்க. வாயில போட்டு நல்லா வந்து மெல்லணும். நல்லா மென்று உமிழ்நீரோட சேர்ந்து நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளோட டைஜஷனுக்கும் யூஸ் ஆகுது. நம்மளால ஓவராவும் சாப்பிட முடியாது.
அதாவது சரியான உணவு, தூக்கம், உடற்பயிற்சி எல்லாத்தையும் மேற்கொண்டா உடல் பருமனை குறைச்சி ஆரோக்கியமான வாழ்க்கை நம்மளால நிச்சயம் வாழ முடியும் அப்படிங்கிறத நீங்க பேசினதுல இருந்து மக்கள் புரிஞ்சுகிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் மேம். இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று நிறைய விஷயங்களை சொன்னீங்க. உணவு பழக்கம், அதுக்கப்புறமா உடல் பருமனை குறைக்கிறது, அதற்கான வழிமுறைகள், நிறைய விஷயங்களை வந்து சொன்னீங்க. ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. நன்றி, வணக்கம்.
நன்றி.